அதுலண்ணே பொம்பளை விஷயத்துக்காக ஊரை விட்டு ஊர் வந்திருக்கீங்க. இதை பார்த்தாங்கன்னு வச்சுங்க தர்ம அடிதான், அப்புறம் எனக்கு தெரியாது.
இந்த பாரு, உன் வேலை என்ன தெரியுமா? ஆள் வந்தா விசிலடி, அதோட நிறுத்திக்க.
ஐயோ கந்தசாமி,
அண்ணா, அக்கா அக்கா அக்கா, அண்ணா புளு சட்டை அண்ணா, ஊர் ஜனங்களை மூட்டை முடிச்சோட எங்க ஓடுறீங்க?
அண்ணே, ஊரு பூரா காலரா வந்து அவன் செத்துக்கிட்டு இருக்கான், விடுண்ணே.
ஐயோ கால்ராவா வண்டி ஏடுறா.
கால்ரா என்ன என்னண்ணே?
ஐயோ இப்ப சொல்றதுக்கு நேரம் இல்லடா.
அது என்னன்னு சொன்னா எடுப்பேன்.
ஐயோ அது கண்ணுக்கு தெரியாத ஒரு கொடிய மிருகம், பிடிச்சா விடாது. வண்டி ஏடுறா.
ஏறுங்கண்ணே.
ஓட்டே. டேய் ஜனங்களுக்கு முன்னால் நீ போ போடா ஓட்டி. வேகமாடா, வேகமா வேகமா போ. ஐயோ வேகமா போடா. ஐயோ ஐயோ கால்ரா கால்ரா, ஐயோ கால்ரா, ஏய் கால்ரா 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 கால்ராடா, கால்ரா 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 கால்ரா, ஐயோ கால்ரா கால்ரா கால்ரா,
என்ன என்ன? ஐயோ ஐயோ நீங்க பயப்படாதீங்க பயப்படாதீங்க, விட மாட்டேன். ரத்தம் இவ்வளவு வேகமா வந்து கால்ரா உங்களை கடிச்சு பிடிச்ச. கண்ணுக்கு தெரியாத மிருகங்கிறது கரெக்டா போச்சு. இன்னைக்கு அடிச்சு கொள்ள விட மாட்டேன். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தர்றேன்.
டேய் டேய் கால்ரா கால்ரா, டேய் கால்ரா, ஐயோ கால்ரா, ஐயோ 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 கால்ரா,
எப்படி கால்ரா? கால்ரா எங்க அண்ணனை கடிப்பியா? எங்க அண்ணனை கடிப்பியா? சும்மா இருக்கணே, கால்ரா தான். இப்ப உங்களை கடிச்சது, அப்புறம் என்ன கடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? வீடு கால்ரா, வீடு கால்ரா.
ஐயோ ஏன்டா கம்ப வச்சு திருவுற? டேய் அது ஒரு வியாதிடா.
எது வியாதியா? இப்படி மொட்டையா சொன்ன எப்படி?
நான் முடி வச்சுட்டாடா சொன்னேன்.
கொஞ்சம் வேற சொல்லலாம்ல.
விவரமா வா, அந்த கம்ப கொஞ்சம் கொடு. அம்மா ஐயோ ஐயா, எனக்கு வந்த கால்ரா உனக்கு வருது பார், வா வருது பாரு.
பாத்து பாத்து. ஐயோ கால்ரா, அண்ணா கால்ரா.
பிறந்த வளர்ந்த 27 வயசுல சாதிக்க வேண்டியதெல்லாம் சாதிச்சிட்டல, சாகிறது ஒண்ணுதான் பாக்கி. நீங்க வந்தியா? போ, போய் சாவு.
என் கூட பேசாதீங்க. ஏண்டா ஏண்டா இவ்வளவு கூட்டு வந்தீங்க? நான் எப்படி சாகுறது பாக்குறதுக்கா? என் கூட எவ்வளவு ஆசை ஆசையா பழகுறீங்க. கல்யாணம் கட்டிக்கிறல்ல சொன்னீங்கல்ல, இப்போ அவங்க எல்லாரையும் நான் கூட்டு வந்துப்பா அவங்க முன்னாடி எனக்கு எவ்வளவு என் கூட பேசாதீங்க.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களோட சேர்ந்து கைத்து கட்டி பஸ் ஓட்ட சொல்றீங்களா? 4 பேர் முன்னால நல்லபடியா வாழணும்னு நினைக்கிற ரோஷம் உள்ள எந்த பொண்ணும் உங்களை மாதிரி கேணினை கட்டிக்க சம்மதிக்க மாட்டேன்.
கேடு கேடு கேடு, நீங்களும் மத்தவங்க எனக்கு கேடு சொல்ல நான் கேடு இல்லை.
பின்ன நீங்க யாரு? நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், நான் யாருன்னு எனக்கு தெரியும். இந்த ஊர் என்னதுன்னு எனக்கு தெரியும். இந்த ஜமீன் என்னதுன்னு எனக்கு தெரியும். அது தெரிஞ்சுட்டா என்ன பண்றது? குருவி குஞ்சுக்கு ரெக்க உடைக்கிற மாதிரி சின்ன வயசுல என்ன அடிச்சு அடிச்சு எனக்கு வலிப்பு வந்ததுதான் மிச்சம். எனக்கு மட்டும் ஆசை இல்லை, எனக்கு மட்டும் உணர்ச்சி இல்லை.
நான் கேடுனா இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பாவி பசங்க எல்லாம் கேடுதான். இத்தனை தாக்கிட்டு இத்தனை அடியும் நான் வாங்கிட்டு நான் ஏன் சும்மா இருக்க தெரியுமா? என் அக்கா பாவம், அது ஒண்ணுமே தெரியாது, அது சந்தோஷமா இருக்கணும் தான். இது புரிஞ்சுக்காம நீங்களே என்ன.
ஓஹோ, இப்ப உங்க அக்கா சந்தோஷமா இருக்கிறதா ஒரு நினைப்பு இல்ல? நீங்க பொறுமையா இருக்கிறதுனாலயோ அடி வாங்குறதுனாலயோ அவங்க சந்தோஷமா இல்ல. இத பாருங்க, நீங்க நினைச்சா அவங்க சந்தோஷமா இருக்கலாம். முதல்ல நீங்க இந்த ஊர் சின்ன ஜமீன் ஆகணும்.
ஐயோ, அது மட்டும் என்னால முடியாது. நான் அப்படி பண்ணா அக்காவை அடிப்பாங்க, கொடுமைப்படுத்துவாங்க. எங்க அக்காவை அடிச்சா என்னால தாங்கிக்க முடியாது. நான் மாட்டேன்.
பைத்தியக்கார மாதிரி பேசாதீங்க. இப்படி நீங்களும் உங்க அக்காவும் தினம் தினம் பயந்து சாகிறதுனாலதான் இந்த ஊரோட உங்களையும் உங்க மாமனுக்கு தினம் மிரட்டிட்டு இருக்கானுங்க. உண்மையிலே உங்க அக்கா நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா முதல்ல நீங்க நிமிர்ந்துக்கணும். உங்களுக்கு கடைசி வரைக்கும் துணையா நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
இங்க பாரு, ராசியாவ வெள்ளையும் சொல்லியுமா ஒரு தினிஷா போறான்.
பெரியவருக்கு தெரிஞ்சா பொட்டியை கழட்டிடுவாரு.
ஏய் போங்கடா. நீ எங்கடா வந்த?
ராசையா, ஐயா ராசையா,
என்ன பாக்குற? இப்படி சூடு. இது எப்படி இருக்கு?
ரொம்ப மோசமா இருக்கு. ஆள விடுற சாமி.
என் கோட்டு, என் கோட்டு, டேய் என் கோட்டு குடா, என் கோட்டு குடா. ஐயோ, வயசான காலத்துல கிறங்க வச்சுட்டானே.
இது நல்லா இருக்கே. அக்கா அக்கா அக்கா,
என்னப்பா ஒரே கோவமா வர?
அத பத்தி எல்லாம் நீ கேட்காத. நீ எப்படி இருக்க? நெத்தியில போட்டு அழிஞ்சிருக்கு, தலையில பூவை காணோம். இதெல்லாம் சரியா வச்சு விடாம என்ன பண்ணிட்டு இருக்க? உன் புருஷன் எங்க அவன் குளிச்சிட்டு இருக்கா?
குளிச்சிட்டு இருக்காரு.
இப்ப ரொம்ப முக்கியம் அது.
ராசையா,
அவனை தடுக்காதம்மா. சாதம் வேண்டா காடு கொள்ளாதன்பாங்க. அதை இன்னைக்காவது உன் புருஷனும் பெரிய மாமனும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
விடுங்கடா அவனை. விளையாடாதீங்க. டாஸ் விடாதீங்க. சட்டியை பிடிச்சி உருவடா. புரியடா புரியடா அவனை. டாஸ் விடுறான்.
அண்ணன் வந்து நடக்கிறதே வேற சொல்றீங்களே.
அண்ணனாவது தொண்டையாவது அக்கா கொடுமைப்படுத்துவீங்களாடா?
திரும்பி சொல்றேன் கேளு. வேணாம், உங்க அக்கா ஒண்ணு செய்ய மாட்டேன், அடிக்க மாட்டேன். நீ சொல்றேன் கேளு. ராசியா வேண்டாம், ராசியா
என் மாமா எந்திரி எந்திரி. எங்க அக்கா இனிமே கொடுமைப்படுத்துவியா?
மாட்டேன்.
ஊக்கி போட சொல்லு. அக்கா நெத்தில ஒழுங்கா பொட்டு வச்சு விட்டியா?
வச்சிரப்பா, வச்சிரப்பா,
அக்கா தலையில நல்லா பூ வச்சு விடுவியா?
வாங்கி தரப்பா, வாங்கி
அக்கா சீக்கிரம் குழந்தை வேணும், செய்வியா?
ராசையா.
அக்கா இனிமே மாமா ஒழுங்கா இருப்பான். உனக்கு என்ன வேணுமோ அவனை கேட்டுக்கலாம்.
ஏ ராசா, இவங்க ரெண்டு பேரும் செஞ்ச அக்கிரமத்துக்கு இன்னைக்கு தாயா விடுவு காலமே பிறந்திருக்கு.
இவன் அண்ணன் ஒருத்தர் இருப்பானே, ரத்னவேல். ரத்னவேல்,
ஐயா, சின்னவரு ராசையா வெறி பிடிச்ச மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கான். நீங்களே எங்கேயாவது ஓடிடுங்க. இல்ல
என்னடா சொன்ன?
ரத்னவேல் வாடா.
டேய்
வேலு, நீ கெட்ட கேட்டுக்க உனக்கு அங்க வஸ்திரம்.
டேய்,
இந்த உடம்புக்கு சந்தனம் வேறயா? எத்தனை மரத்தை காலி பண்ணிருப்ப. குடுக்கடா அந்த சாணிய. பால் அபிஷேகம்.
என்ன முறைக்கிற? ஓ, உனக்கான பரவாயில்ல, அவனுக்கு வெறும் ஜட்டி தெரியுமா? இந்த பார், இனிமே இந்த வீட்டுல நாங்க தான் இருப்போம். மேல ஆத்தா இருக்கும், கீழே நான் இருப்பேன், பசங்களாம் நடுவுல இருப்பாங்க. கோலி விளையாடுவோம், பந்து விளையாடுவோம். ஐயோ, இந்த இடத்துல தான் நாங்க சட்டி பானையெல்லாம் செய்வோம். என்ன ஆத்தா சொல்ற?
இப்ப தாண்டா அந்த ஜமீனே களை கட்டி இருக்கு. டேய் ரத்னவேலு, இவனை என்கிட்ட கொடுத்து கேனை நான் வளர்க்க சொன்னேன். நான் இவனை வீரனா வளர்த்திருக்கேன்டா பிச்சைக்காரன் நாய.
என்னடி சொன்ன?
ஆத்தாவை முறைக்கிற நீ?